எனக்கு தெரியும். நூலை நான் வாசிக்கிறேன். அந்த புத்தகத்தை பார்த்த உடனே எனக்கு முதலாவதாக இந்த கண்ணில் பட்ட உடனே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னால், இவர் ஒரு அரசியல் சமூக விஞ்ஞான விஷயங்கள் சம்பந்தமாக பேசுகிற ஒரு தலைமுறையைச் சேர்ந்த ஒரு ஆளாக இருக்கின்றாலும் கருப்பு யூலி என்று பேர் வச்சிருக்கிறார். அது என்னுடைய முதலாவது விமர்சனம். கருப்பு யூலி என்றது பாவனைக்கு உதவாத அல்லது ஒரு தவறான கருத்தை கொண்டிருக்கிற ஒரு சொல்லு என்ற கன்செப்ட் பேசப்பட துவங்கி 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முந்தின கருத்துக்களோடு தான் புத்தகம் முழுக்க எழுதியிருக்கிறார் என்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருந்தது. அதை ஜன்ம பேச்சு எனக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றது நான் நினைக்கிறேன். நான் வாசிக்காமல் அதுக்கு மேலே சொல்ல முடியல. மற்றது இவர் சுட்டி காட்டின பல விஷயங்கள் செந்தில்வேல் அவர்களுடைய அரசியல் கட்சிகளுடைய அரசியல் கருத்துக்களாகவும் கோட்பாடுகளாகவும் அப்படித்தான் இருக்குது. அவர்கள் இன்னமும் அவர்களுக்கு ஒரு மாவோயிஸ்டுகளாக தங்களை அறிவித்துக் கொண்டாலும் ட்ரொட்ஸ்கைட் பார்ட்டியோட கூட்டி சேர்ந்து எலெக்ஷன் கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரச்சனைகள் சம்பந்தமாக அன்றைக்கு வச்ச கருத்திலிருந்து அணுவளவும் அசையாமல் இருக்கிறதுல உறுதியாக இருக்கிறார் என்ற கருத்து எனக்கு இருக்குது. அப்போ எனக்கு இது ஆச்சரியம் தெரியல இப்படி இருக்கிறது என்று சொன்னால், இவருடைய அரசியல் கோட்பாட்டு பின்தளத்தில் பெருமளவு செல்வாக்கு வைக்கிறது அந்த கட்சின்னு தான் நான் நினைக்கிறேன். முழுக்க முழுக்க 100% நம்ப போகிறேன். இதை நீங்கள் ஜான் மாஸ்டர் வாசித்து சொன்ன விதத்தை வச்சு கொண்டு பார்க்க நேரடியாக அந்த அதே டோனில் தான் இதை பேசுகிறேன்னு நான் விளங்கிக் கொள்கிறேன். ஆனாலும் நான் அந்த புத்தகத்தை வாங்கி வாசிப்பேன். வாசித்து போட்டு இது சம்பந்தமாக என்னுடைய கருத்தை சொல்லலாம் நினைக்கிறேன். ஆனால் இப்படி கருத்து வச்சிருக்கிறவர்கள பெரும்பாலான ஆட்கள் என்னென்னு சொன்னால் ஈஸியாக குற்றம் சாட்டக்கூடிய ஒரு விஷயம், தமிழ் மக்களுக்கான தனிநாடு கேட்டதோ இனவாதம், தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை பற்றி பேசினது இனவாதம், மற்றது தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களும் தமிழ் மொழி பேசுகிறவர்கள் எல்லாரும் ஒன்றுதான், அவர்கள் மதத்தால் மட்டும் வேறுபட்ட சிறுபான்மையான ஒழிய வேறு ஒரு வித்தியாசம் அவர்களுக்கு இல்லை. இந்த மாதிரியான பலவிதமான தவறான காலாவதியான கன்செப்டுகளை வச்சுக்கொண்டு தான் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆயினும் கட்டாயமாக வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் கற்று மறந்து போன கணக்கு விஷயங்களை ஞாபகப்படி திரும்ப எங்களை மைண்டை புதுப்பிச்சு இதுக்கு எதிராக ஒரு விவாதத்துக்கு தக்க விதத்தில் எங்களை மீள ரீஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை இது தருமன்ற அளவில் கூட நான் அதை முக்கியமான புத்தகம் நினைக்கிறேன்.
நான் ஒரு ஜான் மாஸ்டர் மாதிரியான ஒரு
திருச்சி காய்ச்சிங்கன்னா எங்களுக்கு
வரலாற்று அனுபவம் வந்து எனக்கு இல்லை. வாதிச்சது தான் எனக்கு உங்களுக்கு தெரியும்.
அண்ணா அங்கிருந்து காய்ச்சிங்கன்னா எங்களுக்கு கேட்கும், எங்களுக்கு முன்னால் கேட்கல.
முன்னுக்கு நின்று கதைங்க.
பேசுவோம்.
அப்படியா? ஓ, கேமரா வந்து அவங்க
அது முன்னுக்கு நின்று கதைச்சா சரி.
சரி, சத்தம் கூட வேண்டாம் காரணம்.
ஓகே, அங்கே அப்படி அப்படி இருந்து கதைச்சிங்க.
நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஜான் மாஸ்டருடைய அவருடைய பின்புலம் தெரிந்தபடியால் அவர் ஒரு செயற்பாட்டாளராக இருந்தவர். ஒரு செயற்பாட்டாளர் வந்து எப்படி வரலாற்றை எழுதுவது ஒரு பயஸ் இல்லாமல் எழுத முடியுமா? அவர் இப்பொழுது நான் நினைக்கிறேன் அந்த செயற்பாட்டாளராக இருந்த காலத்தை விட இப்பொழுது அவர் மிகவும் ஒரு பரந்துபட்ட ஒரு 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 முதிர்ச்சியை மேலிருந்து பார்க்கிற ஒரு ஒரு குளோபல் வியூவை வைத்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. மற்றது இந்த தரப்படுத்தல் போன்ற விடயங்களை அதை டிஃபைன் பண்ணுகின்ற பொழுது நாங்கள் நினைத்து கொண்டிருந்த இதை விட தரப்படுத்தல் நியாயம், அதில் இருக்க நியாயத்தை அவர் வேறொரு கோணத்தில் பார்த்து சொன்ன போதுதான் எனக்கே அது கொஞ்சம் அதில் ஒரு நியாயம் இருக்குது. நானும் மற்ற கருத்தெல்லாம் இருந்தேன். தரப்படுத்தல் பின்தங்கிய மாகாணங்களுக்கு அது உதவியாக இருந்தது. ஆனால் இவர் சொன்னது போல அந்த கிராமங்களில் இருந்து தோட்டத்தில் வேலை செய்து போட்டு பல்கலைக்கழகம் போன ஆட்கள், படிக்க போன ஆட்களுடைய துன்பங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அதற்கு அது ஒரு பிறகு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு வெளிச்சம் பார்க்கப்பட்ட மாதிரி தெரியுது. அன்னைக்கு அவருடைய அனாலிசிஸ் வந்து கூடுதலாக ஒரு வித்தியாசமான கோணத்திலிருந்து பார்க்கப்படுகின்றது. இந்த நூலை நான் வாசிக்காவிட்டாலும் இவர்கள் இரண்டு பேருடைய பார்வைகளிலிருந்து அந்த நூலில் ஒரு குறைபாடு இருக்கின்றது மாதிரி தான் எனக்கு தெரிகின்றது. ஆனாலும் அதற்காக வேண்டாம் நான் வாசிக்க வேண்டும். என்னுடைய கேள்வி ஜான் மாஸ்டருக்கு இருந்து வைக்கிற கேள்வி வந்து ஒரு செயற்பாட்டாளர் வந்து வரலாற்றை ஒரு பயஸ் இல்லாமல் எழுத முடியுமா? இந்த மீனலங்கோ வந்து ஒரு செயற்பாட்டாளராக கருதினால் அவருடைய நூலை நான் ஒரு வரலாற்று ஆவணமாக பார்க்க முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
பயஸ்ன்றது எப்படி விளங்கிக்கொள்றீங்களோ தெரியாது. காசாவில் இனப்படுகொலை நடக்குது, ஜெனசைட் நடக்குது. நான் பயஸ் இல்லாமல் இருக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்கள்ல நான் இருக்கிறேன்.
ஒடுக்குமுறை நடக்கக்குள்ள எப்படி நடுநிலைமை, அந்த நடுநிலைமை என்பது இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக செயற்பட வேண்டிய உண்ட கடமையை தட்டி கழிப்பதாகிருமோன்ற கேள்வி. சமூகம் ஒன்றும் ஒரு எப்படி சொல்றது, நான் ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சராக இருக்கிறேன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு நடுநிலையாக இருக்கும், பக்க சார்பு இல்லாமல் பார்க்கலாம். அதிலே கொஞ்சம் பின்தங்கிய மாணவர்கள் கொஞ்சம் கூட கவனம் எடுக்க வேண்டியது இருக்கு. ஆனால் சமூகத்தில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டு இருக்குது, ஒடுக்குமுறை இருக்குது, ஒரு பக்கம் அழிஞ்சு கொண்டு இருக்குதுன்னா இந்த பயஸ் எனக்கு அது அவ்வளவு உடன்பாடானதாக இல்லை. நான் ஒரு குறிப்பிட்ட எனக்கு எப்போ எல்லாத்திலும் போய் சொல்றேன், ஒடுக்கப்பட்ட மக்களா சுருண்டப்பட்ட மக்களா, நாங்கள் சுருண்டப்படுறோம், நாங்கள் ஒடுக்கப்படுறோம். அப்போ என்னால் இந்த அதுக்கு மீற வந்து ஜென்டில்மேன் வேஷம் போட முடியாது. ஜென்டில்மேன் ப்ரொடெக்ஷன் வந்து எனக்கு தெரியாது. நான் சொல்ல கொச்சியா சொல்ல எனக்கு தெரியாது. வயசு இல்லாமல் இருக்கணும், மட்டாக்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது.
ஆனால் நீங்கள் வரலாற்றை எழுத முடியுமான்னு தான் கேட்குறோம். வயசு.
உங்களுக்கு டக்கு டக்கு சார்ந்த வரலாறு அதோடு தான் சொல்றது என்ன அவங்களோட தானே. எந்த வரைக்கும் எல்லாத்தையும் எடுத்து பக்க சார்பு இல்லாமல் கொண்டு பக்க சார்பு இருக்குது எல்லா இடத்துலையும் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, தெரியாது. அது கொஞ்சம் சிக்கலான கேள்விதான். அந்த பயஸ் இல்லாமல் இருக்குன்றது ஒரு வகையான போலிங்க நினைக்கிறாங்க. சொல்லவா இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, யாரு ஃபண்ட் பண்ணுறது? உதாரணம் நீங்கள் நிகழ்கிற யார் ஃபண்ட் பண்ணுறாங்க, எலெக்ஷன் யார் நடத்துறது, யார் கையில் இருக்குது, எங்களோட அபிப்பிராயங்கள் எவ்வளவு செல்லுபடியாகும். அப்படி இல்லாமல் நாங்கள் பகவான் மாதிரி கொண்டு வரணும், நாங்கள் எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்குது. தொடர் கேஸ் தான் ஆக வேண்டியிருக்குது. எனக்கு தெரியாது.
என்னட்ட ஒரு கேள்வி இருக்கு. இல்லை, சிம்பிளாக என்னென்னா, இந்த புத்தகத்தில் இருக்கிற விஷயங்களை சொன்னீங்க, ஜான் மாஸ்டர் பேசுனது அருண் பேசுனது இருந்தாலும் இந்த பழைய தரவுகள் புள்ளி விவரங்களை இப்படி எடுக்கிறீங்க என்னென்னு சொன்னால், இப்போ மலைய தமிழர் வாக்குரிமை குறைக்கப்பட்டது, இல்லை தரப்படுத்தல் எப்படி நடந்தது, வட்டுக்கோட்டை தீர்மானம், அது நடந்த உண்மையில் நடந்த சம்பவங்கள் யார் யார் அதில் ஈடுபட்டவை, எப்படி அதில் பதிவுகள் எங்கள்கிட்ட இருக்கா? ஏனென்றால் இப்போ பல தரப்பிலையும் வந்து நடக்காத விஷயங்களை நடந்தேன்னு சொல்லினா கண்ணுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள், போராட்டத்தில் நடந்த விஷயத்தையே வரலாறு வேறு மாதிரி தான் எழுதினோம். இப்போ எது உண்மைன்ட்டு இப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த ஜான் மாஸ்டர் சாகியக்கே எனக்கு குழப்பம் இருந்தால் அந்த தரப்படுத்தல் பற்றி எனக்கு அது தெளிவாக இருந்தது முதலே. ஆனால் பல தளங்களில் நாங்கள் விவாதிக்கிறோம். ஆனால் எது சரி, ஆளுக்கள் இல்லை இப்படி தான் இந்த டிடி பொன்னம்பலம் வாக்குரிமைக்கு எதிராக வாக்கு ஓட் பண்ணதே இல்லைன்னு தான் சொல்லிடணும். ஒரு காலம் அப்படி ஓட்டு பண்ணல, அரசாங்கத்துக்கு சார்பாக இருந்தபடியே நான் ஓட் பண்ணல. அந்த உண்மையை எங்கே எடுக்கிறது? ஹேண்ட்ஸாரில் இருக்கா இல்லை நீங்கள் பதிவில் இருக்கா? அதான் யாரும் சொல்லணும்னு எதிர்பார்த்தேன்.
பொதுவாக வந்து இப்போ எல்லா இதுவும் இங்கே இருக்குன்னு சொல்லி வந்து சொல்லிடலாம். ஆனால் இதுகளுக்கு வந்து இருக்கக்கூடிய வந்து ஒரு முறை சொல்லிச்சுன்னா வந்து நார்மலாக வந்து இப்போ எழுதிக்கல வந்து அதை கோட் பண்ணி இதை இருக்குன்னு சொல்லிச்சுன்னா வந்து அதை வந்து எழுதலாம்.
நல்ல பேச்சு. ஆனால் நான் கேட்க.
ஆனால் நான் இந்த ஆய்வுகளை இதண்டைக்கில் வந்து இதண்டைக்கில் நியூஸ் பேப்பர்ஸ், ஜேர்னல்ஸ் எல்லாம் வந்து பார்க்கல கன விவரங்கள் வந்து இருக்கக்கூடிய தான் வந்து இருக்குது. முற்று முழுதாக என்று சொல்லி சொல்லாட்டியும் வந்து விவரங்கள் வந்து இருக்கக்கூடிய தான் வந்து இருக்குது. மற்றது புள்ளி விவரங்கள் வந்து என்ன சொல்லிச்சுன்னா வந்து இலங்கையின் உட்பட வெளிநாட்டு புள்ளி விவரங்கள் பற்றிய உலக வங்கி வந்து அவங்கண்ட இதுகள் வந்து ஆன்லைனில் வந்து எல்லாருக்கும் வந்து அந்த அக்சஸ் வந்து இருக்குது. அப்போ அதுகளில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி இலங்கையில் இனப்பிரச்சனை சம்பந்தமான அந்த இதுகள் வந்து எடுக்கப்பட்ட தரவுகள் இதுகள் வந்து இருக்குது. ஆனால் அது வந்து எப்படி இன்டர்பிரேட் பண்ணப்படுன்ற அந்த டேட்டாஸ் எப்படி இன்டர்பிரேட் பண்ணப்படுன்ற பிரச்சனை. ஸோ அது ஒன்று. பட் நீங்கள் முக்கியமாக நீங்கள் சொன்ன விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ ஆட்கள் வந்து சொல்கிற வந்து வரலாறுகள், அதில் எனக்கு ஒரு பெரிய ஒரு கொஷின் ஒன்று வந்து இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த இப்போ இந்த சமகாலத்தை வந்து ஆட்கள் வந்து சொல்கிற வந்து ஒரு போஸ்ட் ட்ரூத் எரான்னு சொல்லி வந்து சொல்கிறீங்கள கூடுதலாக வந்து இப்போ யூடியூப்ஸ், வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜஸ், மற்றது க்ளப் ஹவுஸ் டிஸ்கஷன்ஸ் இப்படியான விஷயங்களை வந்து உருவாக்கப்பட்டுள்ள வரலாறுகள் அது வந்து இப்போ இருந்தால் கூட வேற ஒரு ஆள் வந்து இந்த பேர் வந்து வேறு ஒன்றுன்னு சொல்லி வந்து எனக்கு வந்து சொல்லி அதான் உண்மைன்னு நம்புறேன் வந்து நானே நம்போட யோசிக்கிற அளவுக்கு வந்து வரலாறு வந்துடும் போல இருக்குது. அதுதான் நாங்கள் இருக்க பிரச்சனை வந்து இப்போ டேட்டாஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ இருக்கிற ஒரு போக்கன்டா ஒரு விஷயம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது, அந்த டேட்டா இருக்குதா இல்லையா ஒன்றை பற்றியும் வந்து எந்த இதுவும் வந்து தர தேவையில்லை. வந்து ஒரு விஷயத்த சொல்லி போட்டால் வந்து போகலாம். அது எப்படி அதை ஒர்க் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் அந்த விஷயத்தை வந்து ஒரு ஆள் கிளறி விட்ட ஒரு விஷயம் எல்லா இடம் பரவி கொண்டே வந்திருக்கும். அவரே வந்து ஒரு கட்டத்தில் நான் சொன்ன தரவு வந்து பிழையான தரவுன்ற விஷயத்தை அவர் சொல்லிடுவார். ஆனால் அந்த பரப்பப்பட்ட விஷயம் வந்து இன்னும் இன்னும் பரவி கொண்டே வந்து வந்து போகும். ஸோ டேட்டாஸ் இல்லைன்னு இல்லை, இருக்குது. அந்த டேட்டாஸ் ஆர்ட் இன்டர்பிரிட்டேஷன்ன்றது எப்படி இன்டர்பிரேட் பண்ணப்படுன்றதும் வந்து முக்கியம் நினைக்கிறேன்.
சில கேள்வி என்று சொன்னால் மிக சுருக்கமான கேள்விகள் தான். வணக்கம். இந்த முறை தான் ஒரு புத்தக வெளியீடு வந்து அந்த புத்தகத்தை எதிர்மறையாக மிக அழகாக, மிக அழகாக ஆனால் எதிர்மறையாக விமர்சித்ததை கவனிக்கிறார். ரெண்டு பேர் இன்னும் ஒன்று என்னென்னா, ஜான் மாஸ்டரோட பேச்சு வந்து எனக்கு 100% சந்தோஷத்தை தந்தது. என்னென்றால் அது வந்து ஒட்டுமொத்தமாக எங்கள்கிட்ட இருந்த கன போலித்தனங்களையும் அவர் தொட்டுட்டு அந்த புத்தகத்துக்கு ஊடாக சொல்லிட்டு போன மாதிரியும் இருந்தது. மிக்க நன்றி. ரெண்டு பேர்கிட்டையும் எனக்கு சின்ன சின்ன கேள்விகள் தான் இருக்குது. ஸ்ரீஸ்கந்தனிடம் சில விஷயத்தை அப்படி விட்டு விட்டு போன மாதிரி இருந்தது. நீங்கள் ஒரு இடத்துல லூசுத்தனம்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி போன மாதிரி இருந்தது. அது ஏன் அந்த வார்த்தை பிரயோகத்தை எதுக்காக சொன்னீங்க? நகைச்சுவைக்காகவா அல்லது சீரியஸாக? அது ஒரு கேள்வி. ஜான் மாஸ்டர்கிட்ட இருக்கிற கேள்வி வந்து இப்படியெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் சிங்கள தலைமை சிங்கள எங்களுக்கு அட்லீஸ்ட் தந்தை செல்வநாயகம் உண்டாவது ஒரு தலைவரை காட்டுறோம். அதுக்கு முன்னுக்கு இருந்தவர்கள் அதை விட கூர்மையாக இருந்தார்கள் இல்லை என்றாலும் உண்டு. சிங்களவர்களுக்கு யார் தலைமை? அஸ்கிரிய பீடம் அப்படி இப்படின்னு சொல்லாமல் அரசியல் தலைமை யார் கொடுத்தார்கள் அந்த கேள்வி. இதை தான்.
அதை என்ன சொன்னாங்கன்னா, ஆயிரத்தி இந்த சிங்கள இன முறுகல் கூர்மையடையாத காலத்தில் இந்த 83 கலவரம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று ஆச்சரியப்பட்டு இந்த புத்தகத்தில் ஆரம்பத்தில் எழுதியிருந்தேன். அப்போ அதுக்கு தான் நான் அந்த பதில் கொஞ்சம் படியாக சொன்னேன். அப்போ இப்போ இளைஞர்கள் ஆயுதம் என்ன துவங்கிட்டார், 83ல் இளைஞர்கள் ஆயுதம் என்ன துவங்கிட்டார். அப்போ அது இளைஞர்கள் ஆயுதம் ஏந்துறதுக்கு என்ன விஷயங்கள் தள்ளி கொண்டு வந்ததுன்றது இருக்குதான். அப்போ அதைத்தான் நான் ஒரு லூசுத்தனமான கேள்வியை புறந்தள்ளி போட்டு என்று சொன்னான் ஜான் மாஸ்டர்.
சரியா இந்த கேள்விக்கு என்னுடைய பதில் சொல்றது? நான் அந்த உரையிலேயே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு சொன்னா, இப்போ தலைமை என்று என்னென்று பார்க்கிறது இங்கே வார இந்த விஷயங்கள். இப்போ சிங்கள மக்களை பொறுத்தண்டு ஒரு ஆளும் குரூப் ஒன்று இருக்குது, ஒரு வட்டம் ஒரு பகுதி இருக்குது. மரபா அந்த எடுத்தோம் என்றால் கரையோர சிங்களவர்கள் அந்த பகுதி இருக்குது, அந்த பேர். கண்டியிலே அதை ஒத்த இன்னும் பிரதானிகள்லாம் உள்ளடக்கிய ஒரு பகுதி இருக்குது. பிறகு எதிரான மறுக்கப்பட்டிருந்து இந்த கொள்ளைத்துவ காலத்தில் பொருளாதார பலம் பெற்று வந்த ஒரு கரவா பிரிவு இருக்குது. இந்த சாதிகளை சேர்ந்த எல்லாரும் இல்லாவிட்டாலும் இதில் பொருளாதார ரீதியாக பலமாக இருக்கிறவர்களை நாங்கள் ஆளும் வர்க்கம் என்று நாங்கள் பேசலாம். இதுக்கு வழியில் பௌத்த பீடங்கள் அதுகள் ஒரு சித்தாந்த பலத்தை கொடுக்கும். அது இவர்கள் பிளான் பண்ணி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அது தானாக நடக்கும். ஒரு பக்கம் அவரை விட்டார், அதான் செய்திருப்பார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒருத்தரும் கவனிக்காம மூலையில் போட்டுருந்துருப்பாங்க. இப்போ அவர் திடீரென்று டிமாண்ட் ஆண்டாக வந்திருப்பார். அந்த காலங்கள் சரியாக உருவாகும் என்றால் எங்களோட ஆளை தேடி போடுறா கொண்டு வாடா மேசைக்கு தங்கத்தை கொண்டு வான்னு சொல்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அதான் அவர் இல்லாமல் நடக்கிறது. அப்போ இந்த நிலைமையில் உருவாக்க ஒன்றை ஒன்று சேருது.
பிறகு நாங்கள் பார்த்தோம்னா இந்த கொள்ளைய காலத்தில் ஆளுவர்க்கங்கள் வந்து வர்றாங்க, அதிகாரத்துக்கு சட்டசபைக்கு வராங்க. அவர்களெல்லாம் விஷயங்களை தீர்மானிக்கிறவர்களாக இருக்கிறோம். அதில் ஜேஆர் குடும்பம் ஒரு முக்கியமான குடும்பம். இங்கே பண்டாரநாயக்காட அது ஒரு பகுதி இருக்குது. ஆரம்பத்திலே ஒரு விஷயம் நடக்குது. இந்த படித்த பிரதிநிதித்துக்கான அங்கத்துவம் என்று வருது. சட்டசபையில் அங்கத்துவம் பிரிக்கக்குள்ள இன ரீதியாக கொடுக்குறாங்க, சாதி ரீதியாக கொடுக்க இல்லை. இப்போ கரவாக்களுக்கும் அதை பச்சையாக சொல்லி கேட்கலாம், பிரதிநிதித்துவ கூட்டு கூட்டு போயிட்டு கேட்குறாங்க. கேட்டால் இவே இன்னொரு கோபியை கொண்டு விடுவீங்க அப்படி. இப்போ கடைசியாக படித்தவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் போகணும் என்று கேட்டோடனே இங்கே ஒருத்தர் வாய்ச்சன் ஜேஆர் தகப்பன் ராமநாதர் கூப்பிட்டு கதைக்கிறார். நாங்கள் உன்னை ப்ரொமோட் பண்ணுறோம், நீ எடுக்கிறியானே. அப்போ அதன் மூலம் ராமநாதன் படித்த பிரதிநிதியாக வர சட்டசபைக்கு. இது யாருக்கு செய்தது? கரவாக்கு அடிச்ச ஆப்போசிட். இதுக்கு பிறகு தொடர்ந்து அந்த குடும்பங்கள் அதுலேருந்து இங்கே அலையங்காடு வந்து கொண்டு போகுது. அப்போ நான் நிற்கிறேன், எனக்கு ஒவ்வொரு பிரதேசக்குரிய தலைமையில் பிறகு இருக்குது. அதுலேயும் அந்த சாதியின் குறிப்பிட்டாக்கள் இதில் இந்த புத்தகத்தில் சிறில் மத்திய ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதியின் தலைவராக காட்டியிருக்கிறார். அப்போ அவர்கள் தங்கட முக்கியத்துவ கூட்டத்துக்காகவே சில வேலைகள் செய்வார்கள். அப்போ சிறில் மத்திய ஏன் அவ்வளவு மோசமான இனவாதியாக இருந்து கொண்டு அதை செய்தாரண்டா அவர் தண்டை பிரதிநிதித்துவ கூட்டத்துக்கு தண்டை முக்கியத்துவ கூட்டத்துக்கு வழி என்று காட்டுறார் கட்சிக்கு. அப்படி பார்த்தா நாங்கள் ஒரு வரிசையை காணலாம் நினைக்கிறோம். அந்த எனக்கு தெரியாது நீங்கள் இந்த மாதிரி என்னென்று சொல்கிறேன்.
WRD Bandaranaike almost ஒரு சிம்போலிக் லீடர்ஷிப்பை கொடுத்தாங்க நினைக்கிறேன். சிங்கள தேசியவாதி.
வந்து இப்பயும் வந்து ஒரு மாறுபட்ட கருத்துகள் இருக்குது. ஆரம்பத்தில் திரைப்படத்தில் ஒரு இன ரீதியாக நன்றி இல்லை வந்தன்றது இப்பயும் கூட சில பேர் வந்து அது திரைப்படத்தில் எல்லாருக்கும் இப்போ நினைக்கிறேன் நீங்கள் நினைக்கிறீங்களும் அப்படியான ஒரு கோணத்தை தான் காய்ச்சிங்கன்னா 71ஆம் ஆண்டு வந்த திரைப்படத்தில் முழுக்க முழுக்க வந்து இன ரீதியான ஒரு ஒடுக்குமுறைக்காக கொண்டு வரப்பட்டது. 79 தான் அதை திருப்பி மாற்றேக்கலாம் 75 சீர்திருத்தம் வரையக்கலான்னு வந்து இந்த மாவட்ட ரீதியான இதுகளை வருது. அப்போ அது இந்த குழப்பம் ஏன் இப்போ தொடர்ச்சியாக இருக்குன்னு எனக்கு தெரியல. அது
சொல்லுங்க.
இந்த லேபிள் எப்படி பாவிக்கிறோம்ன்றது, அவர்கள் என்று நாங்கள் பாவிக்க எப்படியான லேபிளை பாவிக்கிறோம் என்றதையும் நாங்கள் வந்து கருத்தில் கொள்ளணும். எப்படி நாங்கள் எங்களுக்குள்ளே பயாசஸை வச்சிருக்கிறோம், ரைட்? நாங்கள் இன்டர்னலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், சாதியவாதத்தை இன்டர்னலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், இனவாதத்தை இன்டர்னலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், ரீஜனலிசத்தை இன்டர்னலைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் எப்படி அன்லேர்ன் பண்ணுறதுன்றதை பற்றி ஒருக்கா எல்லாரும் அவர் சொன்னது நான் சுட்டி காட்டுறதே தவிர இது வந்து நாங்கள் எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் இங்கே சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து யான் மாஸ்டர் சொல்லி கொண்டு போய்க்க சொன்னார் வந்து யா இன்றைக்கு நான் கிட்டத்தட்ட இடதுசாரிகள் டிஃபெண்ட் பண்ணுற இடத்துல இருக்கிறேன். ஏனென்றால் அவ்வளோ அடியை வாங்கி கொண்டு இருந்தது நினைக்கிறேன் இடதுசாரிகள் இன்றைக்கு. ஸோ அதில் ஒரு விஷயம் வந்து செல்வநாயகம் போன்றவர்கள் அன்றைக்கு வந்து யா அந்த சட்டத்துக்கு எதிராக வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்து ஒரு கட்சியை, தமிழரசு கட்சியை அல்லது சமஷ்டி கட்சியை ஒன்றை உருவாக்கினார்கள். அது வந்து ஒரு இனவாதத்துக்கு எதிரான ஒரு சிந்தனை முறைமை, அது ஒரு சமஷ்டியை கோரி நின்ற விஷயம் என்று சொன்னார்கள். அந்த கட்சியை சார்ந்தவர்கள், அந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர்கள் தமிழ் தரப்பில் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள், எந்த சாதியை சார்ந்தவர்கள் என்று பார்த்தால் வெள்ளாளர்கள். கரையாராவது இருந்துச்சுமோ தெரியாது, நிச்சயம் வெள்ளாளர்கள். அனைவரும் upper middle class, lower middle class அந்த வகுப்பை சார்ந்தவர்கள். அப்போ அவர்கள் வந்து அந்த கோரிக்கையை முன்வைக்கும் போதே அவர்கள் அப்படி யோசித்தார்களோ, அப்படியான கருத்தை முன்வைத்தார்களோ இல்லை, அவர்களை என்ன மோட்டிவேட் பண்ணுது இப்படியான விஷயத்தை நாங்கள் இந்த சமூகத்தில் வந்து முன்வைக்க அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஏனென்றால் அது அவர்களுக்கு தலைமையை வழங்கும் ஒரு அதிகார முறைமை. அவர்கள் அந்த சமூகத்தை ஆளுமை செலுத்தலாம், அதை லீட் பண்ணலாம். அப்போ அவர்களுக்கு அவர்களுடைய இன்ட்ரெஸ்டுக்கு, அவர்களுடைய நலன்களுக்கு எந்த விதத்திலும் இந்த கோரிக்கைகள் வந்து எதிர்ப்பானதாக இல்லை. ஆகவே வந்து இது வந்து மலையக தமிழர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மலையக தமிழர்களை அடிப்படையாக வைக்கிற கோரிக்கையாக இருந்தாலும் அது அவர்களுடைய நலன்களுக்கு எதிரானது இல்லை என்பதை நாங்கள் மனதில் கொண்டால் அங்கே வந்து வந்து அது ஒரு கன்ஸ்பிரசிட்டியா நீலங்கோ அதை ஆர்டிகுலேட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இடதுசாரியத்து சார்பில் இருக்கிற விமர்சனம் வந்து இந்த அடிப்படை வந்து இதுதான் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், என்றதை நாங்கள் மனதில் வச்சுக்கொள்ளணும். ஸோ அந்த ரெண்டு பாயிண்டை நான் இங்கே சொல்லணும்னு யோசிக்கிறேன். அவ்வளோதான். Thank you.
கதைச்சதை பற்றி கதைக்கிறதா இனி இருக்கு. நீங்கள் இப்போ
இந்த தரப்படுத்தல் சம்பந்தமாக கேட்ட பேசப்பட்ட விஷயம் முதல் அது வரைக்க இன ரீதியாக தான் வரை. அப்போ தமிழர்களே வர ஓரம் கட்டுறேன் அதில் முக்கியமாக இருக்குது. ஆனால் பிரச்சனை எல்லாம் வந்தது பிறகு அது அப்படி விடவும் கைவிடவும் தயாரில்லை. பிறகு சிறு சிறு சீர்திருத்தங்களை செய்து கொண்டு வராங்க. வந்து பிறகு மாவட்ட ரீதியாக வந்து ரெண்டு வந்த அப்புறம் நிறைய ஒடுக்கப்பட்ட பிரதேசங்கள் மாவட்டங்களில் கணவருக்கு நன்மை வந்திருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு என்னடா என்றால் கிளிநொச்சியில் இருக்கிற யூனிவர்சிட்டி போயில்லை. அது அப்போ அது எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நகரத்தில் இருக்கிற ஓரளவுக்கு பாடசாலை வசதி கூடின ஆட்களுக்கு கிடைக்கும். நாங்கள் படிக்கிற கொஞ்ச காலத்தில் எங்களோட சகோதரர்கள் படித்த காலத்திலையும் உள்ள சயின்ஸ் படித்தால் உள்ள வாத்தி இல்லை. இப்போ தரப்படுத்தல் வந்தா என்ன வராட்டி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வர தொடங்கி இன்றைக்கு அந்த மாவட்டங்கள்லேயே மெரிட்ல போராக்கள் இருக்கிறாங்க கணிசமாக. அதுக்கப்புறம் ஒரு வகையான அஃபர்மேட்டிவ் மாதிரி வந்துட்டு. ஆனால் முன்னுக்கு சட்டம் அவ்வளவு பிரச்சனையும் வந்து அதுக்காக இல்லை, அது அந்த இஷ்யூ தான். அது அப்படி இல்லை, நீங்கள் அதை கொண்டு வரட்டா நீங்கள் கொண்டு இருக்கலாம், இல்லையேண்டி இல்லை. ஆனால் எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் கிளறி போட்டு அப்புறம் சார்ட் அவுட் பண்ண பார்க்கலாம்.
வந்து இந்த அமெரிக்காவில் இருந்த அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் வந்து கருப்பு மக்கள் தாங்களாகவே வேண்டாம்னு சொல்லி அதை நிறுத்தியதாக கேள்விப்பட்டேன். அதுக்கும் இதுக்கும் எப்படி
இப்போ நானும் பொதுவாக தானே பேசுகிறேன், அது குறிப்பான விஷயமா சொல்ல தெரியும். ஒன்று வந்து முதல் வந்து நாங்கள் சமூகத்தில் இருக்கிற மேட்டுக்குடிகளை மட்டும் மையமாக கொண்டு எல்லா விஷயங்களும் பேசப்படும். அப்போ பாரம்பரியமாகவே அவருக்கு எல்லாம் கிடைக்கும். இந்த குடும்பத்தை இங்கே போவார், அந்த குடும்பத்தில் அங்கே போவார், மூத்த பிள்ளைக்கு இது கிடைக்கும், கடைசி பிள்ளைக்கு இது கிடைக்கும். பிறகு கல்வி ஓரளவுக்கு ஜனநாயகமானதுக்கு பிறகு
என்ன
மெரிட்டோக்ரஸி ஒன்று கொண்டு வர.
என்ன பரிச்சயம் பண்ணுங்க.
அப்போ உயர்ந்த புள்ளிகள் பெற்றவர்கள் உயரத்துக்கு போகணும், திறமை உள்ளவர்கள் சொல்லுது.
ஆனால் அப்படி சொன்னாலும் இந்த போட்டி வந்து சமத்துவம் இல்லைன்றா எல்லா இடமும் வளங்கள் உண்டா பகிரப்படாது ஆரம்ப நிலையான் பிரச்சனை. அப்போ இங்கே யார் பயன்பட போறார்கள் என்றால் ஏற்கனவே இந்த ஆளும் குழுமங்கள் இப்போ வேற ஒரு பேரில் வர போறாங்க. அப்போ அவர் வெள்ளை ரெண்டு மண்டை இந்த பிரபு குடும்பம் கொண்டு போனவர் இப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் நல்ல பள்ளிக்கூடம் இருக்கும், வாத்தியார்லாம் இருக்கும், எல்லாம் எடுத்துட்டு கடை முதல் மார்க் எடுத்து போக போறாரு. அப்போ குறிப்பிட்ட சமூகங்களுக்கு சில வாய்ப்புகள் மறைக்கப்பட்டிருக்கு, முழுக்க முழுக்க மறுக்கப்பட்டிருக்கு. பள்ளிக்கூடமே இல்லை முழு சீட்டில். அல்லது இருக்க வாத்திக்கு காலையில் வந்துட்டு 10 மணிக்கு சைன் பண்ணிட்டு 2 மணிக்கு போயிடுவார். அப்போ பிறகு என்ன செய்யணும், அந்த பகுதிகளுக்குரிய விஷயங்கள் கவனத்திற்கு எடுக்கப்பட வேண்டும் என்றதான் இயல்பாகவே அசமத்துவ நிலையில பின்தங்கி போகக்கூடாதுக்கா சில விஷயங்களை கொடுக்க வலிக்கிறாங்க. மற்ற ரெண்டாவது கண்டிஷன் என்றால் ஒரு மாணவனுடைய தகுதி என்பது வெறுமனே புள்ளிகள் மட்டுமல்ல அப்படிங்கிற விஷயம். நாங்கள் என்னென்று ஒரு ஆளுடைய திறமையானவர் கொடுக்குறோம்னா வெறும் மார்க்ஸை மட்டும் வைக்கிறோம். பட் அதை எந்த கட்டத்தில் வச்சு பார்க்குறோம், அவருடைய பின்புலங்கள், அவர் கொடுக்க வாய்ப்புகள், வளங்களை எல்லாத்தையும் வேறுபாடாக வச்சு போனால் அந்த புள்ளியே எடுக்கலாம் விஷயம். அப்போ மற்ற அம்சங்களையும் பின்னு கருத்து கொடுக்க வலிக்கிறார். அவருடைய பொருளாதார நிலைமை, அந்த சமூகத்தில் அந்த அந்த பிரதேசத்தில் இருக்கிற பொதுவான கல்வி நிலைமை, அப்படி விஷயங்கள்லாம் அந்த அஃபர்மேட்டிவ் விஷயங்களை வருது. வேணாம் என்று சொல்கிறாங்களோ எனக்கு தெரிய இல்லை. அது இப்போ சில சில இடங்கள் இப்போ தமிழ்நாட்டிலேயும் ஒரு குறிப்பிட்ட சாதி கட்சிகள் எங்களுக்கு வேண்டாம் நாங்கள் வேணும்னு சொல்லுங்கள், அது ஒரு வகையான விதமாக டைம் இருக்கலாம், எனக்கு தெரியல, அது சரியாக தெரியல. வேறு யாரும்
நாங்கள் நிகழ்ச்சி வந்து நிறைய நேரம் வந்து வந்துட்டுது. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வந்து ஒரு ஒரு புத்தகம் வந்து வந்து தொடர்ந்து அதை பற்றி உரையாடல் வந்து நடந்திருக்குன்றது வந்து ஒரு முக்கியமான வந்து விஷயம். நான் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை நான் இந்த உரையாடலை வந்து அழைக்கப்படையில. ஆனால் என்ன சொல்லிச்சுன்னா, இதில் வந்து கதைச்ச விஷயங்கள் வந்து புத்தகத்தில் வந்து ஒரு அவர் வந்து வந்து தமிழ் தேசிய அந்த இடத்துல தமிழரசு கட்சி மீது வச்ச வந்து விமர்சனங்கள் என்ற விஷயத்தை மட்டும் வச்சிருக்கிறார். அதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா வந்து பார்க்கறதுக்கு வந்து இதனைக்குள்ள அவர் தமிழரசு கட்சி பக்க நியாயத்தை வந்து புரியலை என்றையோ அல்லது அவர் வந்து இடதுசாரி கட்சிகள் மீதான அந்த விமர்சனத்தை வைக்கலை என்பது அடிப்படையில் நான் நினைக்கிறேன் இந்த விமர்சனங்கள் வந்து இதில் வந்து வந்திருக்கு நினைக்கிறேன். அதனுடைய அந்த புத்தகத்தை நீங்கள் வந்து வாசிக்கணும். வாசித்து வந்து அதுக்கான வந்து நீங்கள் வந்து உங்களோட விமர்சனங்களை எல்லாரையும் வந்து வைக்கிறதா முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அந்த ஒரு மோசமாக எழுதப்பட்ட புத்தகம் இல்லை, வந்து இது வந்து மோசமாக எழுதப்பட்ட புத்தகம் இல்லை. ஆனால் அதில் வந்து என்ன சொல்லிச்சுன்னா வந்து எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு கட்டுரை தொடர புத்தகமாக வந்து இதை நீங்கள் கொண்டு வந்து வரையக்கில் வந்து வேற வந்து சில வந்து இதுகளாக வந்து இருக்கலாம். மற்றது வியூ, ஒரு அரசியல் சார்பில் இருக்கிறாக்கள் வந்து இன்னொரு அரசியல் ஒரு இதை சித்தாந்தத்தை அல்லது வந்து இதை பார்க்கல வந்து அதனால தான் இதில் தவறு நடந்ததுன்னு சொல்கிற இது வந்து வந்து இருக்குது. அதை பற்றி எனக்கு வந்து விமர்சனங்கள் நிச்சயமாக வந்து இருக்குது. ஆனால் இது வந்து இப்போ இது புத்தகம் வாசிக்காக்களை வச்சு ஒரு டிஸ்கஷன் வைக்கல வரக்கூடிய வந்து பிரச்சனை இதுதான் என்ன சொல்லிச்சுன்னா வந்து ஆக்கள் வாசிட்டு காய்க்க வந்து கூட வந்து பெட்டராக இருக்கும். ஆனால் இங்கே சூழலை வந்து புத்தகங்கள் வாசிச்ச அப்புறம் வந்து திருப்பி ஒரே புத்தகத்துக்கு ரெண்டாவது கூட்டம் வைக்கிறன்றது வந்து ஒரு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத இதுன்றபடியாக வந்து அப்படியே வந்து போயிடும். பட் இந்த புத்தகத்தை வந்து கட்டாயம் எல்லாரும் வந்து வாசித்து மேபி இதை பற்றி வந்து பிறகு ஒரு ஆக்கள் வாசித்த பிறகு வந்து ஒரு டிஸ்கஷன் வைக்கல அது சில வேளை வந்து கூட பிளேஸை வந்து தரும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றபடி வந்திருந்து இவ்வளோ நேரம் கனடாத்துக்கு பிறகு வந்து ஆக்கள் இதற்கு உரையாடல் நடந்தால் மட்டும் இல்லை, இந்த உரையாடல் முடி மட்டும் ஆக்கள் இருந்ததும் இதுதான் நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.